நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னென்னு தெரிஞ்சிக்கவே கதையோடைய டைட்டில் என்னென்னு பார்த்துடணும். என்னென்னா, நானும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா வேலைக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் ராகுல். எனக்கு இருபத்தி ஒரு வயசாகுது. எங்கள் அம்மா பேர் சிந்துஜா. எங்கள் அம்மாவுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. அப்பா பேர் செந்தில்குமார். எங்கள் அப்பாவுக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. அதாவது எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பத்து ஆண்டுகள் டிஃப்ரெண்ட்டு. என்னென்னா, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் காதல் திருமணம் கிடையாது, வீட்டிலே பார்த்து கல்யாணம் பண்ணவங்க தான். எங்கள் அப்பாவுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகும்போது தான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலையிலே வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. எப்போதுமே இப்படி தான் எங்கள் குடும்ப சூழ்நிலை நடந்துகிட்ருக்கோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு இப்போ நான் வீட்டில் இருக்கேன். நான் காலேஜ் முடித்து ஒரு மாதம் ஆகுது. அதன் காரணமாக நான் வீட்டில் இருக்க ஆரம்பித்த ஒரு காரணத்தினாலையும் எனக்கு இடையில கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதன் காரணமாக எங்கள் அம்மா வேலையை விட்டு நின்றுட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா கவர்மெண்ட் வேலையில் இருந்தார், எங்கள் அம்மா ப்ரைவேட் வேலையில் இருந்தாங்க. அதனால் சரி, அம்மா அப்பாவால் வேலையை விட முடியாது, வேலையை விட்டால் அது கவர்மெண்ட் வேலையை திரும்பி வாங்க முடியாதுன்ற காரணத்தினால எங்கள் அம்மா வந்து அவங்களோட வேலையை விட்டுட்டாங்க. அதை ரிசைன் பண்ணிட்டு என்னோடய ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தாங்க. இதன் மாதிரியான வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது. நான் மட்டும் தனியாக தான் இருக்கேன். நான் காலேஜ் முடித்த உடனே வேலை எனக்கு கிடச்சிது. ஆனால் வேலை வேணான்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா ஒரு வருஷம் நீ வீட்டிலே இரு, நீ உடம்பு பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டாரு. அதன் காரணமாக நான் வந்து வேலையை எதுவுமே ட்ரை பண்ணாமல் நான் வீட்டில் தான் இருக்கேன். இப்போ நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா மூணு பேர் தான் வீட்டில் இருக்கோம். எங்கள் அப்பா காலையில் ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவார். எங்கள் அப்பா ஆறு மணிக்கு கிளம்புனாருன்னா எட்டு மணிக்கு அவருக்கு ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி அவருக்கு நாலு மணிக்கு சாயங்காலம் முடிஞ்சிடும். நாலு மணிக்கு முடிஞ்சால் அவர் ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மணிக்கெலாம் வீட்டுக்கே வந்துடுவார். எப்போதுமே நாங்கள் வந்து ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம், ஒன்றா தான் பேசுவோம். என்கிட்ட ஒரு ஸ்ட்ரிக்டாலாம் நடந்துக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் நடந்துப்பாங்க. எங்கள் வீடு என்ன என் மேலே ரொம்ப பாசமாக தான் நடந்துப்பாங்க. இப்படி தான் என்னுடைய ஒரு வாழ்க்கை. நான் இப்போ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்னென்னா, நான் வந்து எப்போதுமே தனி ரூமில் தான் தூங்குவேன். எங்கள் அப்பா அம்மா ஒரு ரூமில் தூங்குவாங்க. நாங்கள் இருக்கிறது சொந்த வீடு தானே வச்சுக்கோங்க. அப்பாவும் அம்மாவும் அவங்க தூங்கும்போது அந்த ரூம் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். நான் தான் நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பார்த்துட்டு, நான் பொதுவாக இப்போ எந்த விதமான வேலையும் இல்லாத காரணத்தினால நானும் ரொம்ப சோம்பேறியாகி எந்த வேலையும் செய்கிறதில்ல. எப்போ பார்த்தாலும் ஃபோனு தான் பார்த்துட்ருக்கேன். ஃபோன் பார்த்து நைட்டு எப்போதையானாலும் ரெண்டு மணி மூணு மணி ஆகிடுது தூங்குறதுக்கு. ரெண்டு மணி மூணு மணி ஆகும்போது காலையிலையும் அதே மாதிரியே ரொம்ப லேட் ஆகிடுது. அதன் காரணமாக நைட்டு லேட்டாக தூங்குறதுனால காலையில் லேட்டாகுது. ஏன்னா எனக்கு தான் ஒன்றும் வேலை இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் நான் அந்த மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கேன். இப்படி நடந்துகிட்ருக்கும்போது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் திடீர்னு ரொம்ப சண்டை போட்டுக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு திடீர்னு என்னன்னே ஒன்றுமே புரியல. என்ன அவங்க இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு மட்டும் யோசிக்கிறேன். ரொம்ப மன உளைச்சலாக போகுது. ஒரு மூணு நாள் நாலு நாள் பார்க்குறேன். அஞ்சாவது நாள் நானே போய் எங்கள் அம்மாகிட்ட கேட்டேன், என்னம்மா உங்களுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அம்மா அம்மா வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, இல்லை அவர் அது உனக்கு புரியாது, நான் சொன்னால் நீ தப்பாக நினப்ப அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், சொல்லுங்கம்மா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லை, அவர் வந்து எப்போ பார்த்தாலும் தூங்குறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்கிட்ட நான் என்ன சொன்னேன், என்னம்மா தூங்குறது தானம்மா இயல்பு, எல்லாருமே வீட்டுக்கு அப்புறம் காலையில் ஒரு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தான் வராரு, அவருக்கும் தூக்கம் வரும்லம்மா, அவருக்கும் டயர்டாக இருக்கும்ல, அவர் தூங்கி தானம்மா ஆகணும் அப்படின்னா, இல்லைடா அவர் தூங்குறாரு, அதனால் நீ வந்து இந்த ரூமில் டெய்லி இந்த ரூமில் வந்து நீ இருந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. எங்கள் அம்மா அதாவது அவங்க செய்கையில் என்னென்ன சொன்னாங்க அப்படின்ட்டு. எனக்கு அதை கேட்கும்போது பக்குன்னு இருந்தது. ஆனால் அந்த நிமிஷம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆஹா என்னடா அது, நம்ம பெரிய பிரச்சனையில் மாட்ட போகிறோம் போல், இது வந்து ஓகேன்னு சொல்லலாமா அல்லது வேணான்னு சொல்லலாமான்ற மாதிரியான ஒரு யோசனை வர ஆரம்பிக்குது. என்னன்னா மூளை வந்து வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. எப்படி மூளை வேணான்னு சொல்லுது, மனசு வேணும்னு சொல்லுது. அந்த நேரம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஓகே ஆச்சுன்னா நாளைக்கு ஒருவேளை ஏதாவது பிரச்சனை ஆச்சுனாலும் என்ன ஆகும், இது யார் யாருக்கெல்லாம் தெரிய வரும், யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிறேன். நான் என்ன அப்போ அவங்ககிட்ட சொல்கிறேன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொல்லி தான் நான் எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் வந்து டைம் கொடுங்க, நான் நாளைக்கு நல்ல முடிவு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து யோசித்தேன். அப்போ எனக்கு எப்படின்னா என் மனசு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. என்னன்னா திரும்பி அதான் யோசிக்கிறேன், ஓகே தான், அப்போ தான் அவங்க தான் ரொம்ப கஷ்டத்தில் தானே சொல்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க என்ற மாதிரி ரொம்ப யோசிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதே மாதிரி எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. சரி ஓகே, ஸோ உனக்கு தான் இப்போ இருபத்தி நாலு வயசாகிடுச்சு, இப்போ அடுத்தது உன்னுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன, நீ என்ன பண்ண போகிறன்ற மாதிரி எனக்குரிய அதாவது எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் வர ஆரம்பிக்குது. என்னன்னா திடீர்னு ஒரு நைட்டில், அதாவது ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே, காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே வரைக்கும் இது சரின்ற மாதிரி தோணுது. ஆனால் காலையில் ஒரு ஆறு டு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இது தப்புன்ற மாதிரி தோணுது.
நான் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ரொம்ப இதுவாகிட்டேன். என்னென்னா அன்றைக்கி நைட்டு நான் தூங்கவே இல்லை. பேர்கிட்ட யோசனை கேட்கலாமான்ற மாதிரி எனக்கே தோணுது. ஆனால் பல பேர்கிட்ட இந்த விஷயத்த போய் கேட்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் அப்படி நான் போய் கேட்டேன்னா இங்கே அதாவது எனக்கு யார் சொன்னாங்களோ அவங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடுன்ற மாதிரி நானே யோசிக்கிறேன். இப்படி போயிட்டுருக்கும்போது என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாகி என்ன தான் பண்ணுறது? சரி நான் என்ன யோசிக்கிறேன்னா, சரி ஓகே நம்ம ஓகே சொல்லிடலாமான்னு யோசிக்கிறேன். இல்லை இல்லை ஆனாலும் வேணாம்னு தோணுது. அதே மாதிரி அடுத்த நாள் அவங்கள சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அடுத்த நாள் நான் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், ஆமாம் நீங்கள் வந்து என்கிட்ட இப்படி கேட்குறீங்களே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிங்களான்னு கேட்டேன். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன யோசிக்கிறேன், இல்லை ஒரு வேளை நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ரொம்ப தயங்குறேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி நான் ரொம்ப தயங்குறேன் அப்படின்ட்டு. அப்போ சரி அவங்களும் என்னென்னா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கிளம்பிட்டாங்க. அவங்க தான் அடுத்ததாக திரும்பி ரெண்டு நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க தான் பேசுகிறதுக்கு ஆரம்பித்தாங்க. என்னாச்சு, என்ன இது, என்ன தான் முடிவு எடுத்திருக்கிறேன்ற மாதிரி அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஆ ஆமாம் நான் வந்து இப்போ ஓகேன்ற மாதிரி தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே வேறு லெவல் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ என்ன சொன்னேன்னா, இல்லை இல்லை எனக்கு இப்போ ஓகேன்னு தான் தோணுது, எனக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவருங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் டைம் எடுத்துக்கோ, ஆனால் நான் என்ன சொன்னேன்றது உனக்கு தெரியும், அதனால் எனக்கு கரெக்டான ஒரு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ரொம்ப யோசித்தேன். அடுத்த நாள் என்னென்னா, நான் என்ன யோசிக்கிறேன், முதலடி நம்மளே வைப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் உடனே ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. இல்லை நான் வந்து ரொம்ப யோசித்தேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அதனால் இதெல்லாம் வந்து வேணான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தோணாது, உனக்கு ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப என்னை கம்பல் பண்ணாங்க. அவங்க என்னை கம்பல் பண்ண கம்பல் பண்ண என்னென்னா, எனக்கே மனசில் தோணுது இது ஓகே தான் ஓகே தான்ட்டு. ஆனாலும் நான் திரும்பி அவங்கள நான் உங்களை நேரில் சந்திக்கணும்னு சொன்னேன். அவங்கள சந்திக்க டைம் கிடைக்கும்போது ஒரு கோவிலுக்கு வர சொன்னேன். அந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, இல்லை சொல்கிறது எல்லாமே ஓகே தான், நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் இது தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், என் வீட்டில் தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனை ஆயிரும், இது வந்து ஒரு பத்து தலைமுறைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க இதே பிரச்சனையை, அதனால் இது வேணாம், நீங்கள் வந்து எப்போதும் போல் இருங்க, நானும் எப்போதும் போல் இருக்கேன், நம்ம சந்தோஷமாக இருப்போம், அதாவது நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம், அதற்கு மேலே நம்ம எதுவும் யோசிக்க வேணாம் அப்படின்ட்டு.
இதெல்லாம் வேணாம், யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது இதுதான் ஓகேன்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நானும் மூணு நாள் கூட டைம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் மூணு நாள் கழித்து வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் நீ சொல்கிறது தான் கரெக்டு, எனக்கு வேணான்னு தான் தோணுது, நாளைக்கு பிரச்சனை வரும்னு தோணுதுன்னு சொல்லி அவங்களே கையெடுத்து என்னை கும்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப நல்லா செஞ்சுருக்க நீ வாழ்க்கையிலன்ட்டு அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. இதான் நண்பர்களே, அதாவது மாரல் ஆஃப் the story என்னென்னா, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வலியுறுத்துகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திப்போம்.